மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே இருக்கின்ற சாய் கோபுரத்தை ராஜகோபுரமாக கட்டுவதற்கு செல்லையா என்ற ஒரு தனவந்தர் உபயதாரர் நிதி 34 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கின்றார். அதற்குண்டான ஒப்புதல் கடிதமும் கிடைத்திருக்கின்றது. இன்றைக்குள் ஆணையாளர் அவர்கள் உத்தரவை பெற்று நாளை மறுதினம் 22ஆம் தேதி நல்ல முகூர்த்த நாள், அன்றைக்கே அந்த பணியை சட்டப்பேரவை உறுப்பினரே போய் கூட துவக்கி வைக்கலாம் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உபயதாரர் 34 லட்சத்திற்கு ஒப்புதல் கடிதம் தந்திருக்கின்றார். அவர் முடியாத பட்சத்தில் நிச்சயமாக ஆணையர் பொதுநல நிதியிலிருந்து சட்டமன்றத்தில் அளித்த உறுதியின்படி உறுப்பினருடைய கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டை தேவஸ்தான திருக்கோயிலை பொறுத்தளவில் 330 கோயில் அல்ல, 223 திருக்கோயில்களும் 2 கட்டளை திருக்கோயில்களும் என்று 225 திருக்கோயில்கள் அந்த தேவஸ்தானத்துக்கு உட்பட்டிருக்கின்றது. அதில் ஒருவேளை தீபம் ஏற்றுவதற்கு கூட சிரமமான சூழலை அறிந்து 1 கோடி ரூபாய் அரசு மானியம் 2021ஆம் ஆண்டு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற போது இருந்தது. தற்போது அந்த திருக்கோயிலுக்கு ஆண்டுக்கு 10 கோடி ரூபாய் அரசு மானியமாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதுவரையில் புதுக்கோட்டை தேவஸ்தான திருக்கோயிலுக்கு மாத்திரம் அரசு மானியமாக வழங்கியிருக்கின்ற தொகை 29 கோடி ரூபாய். அவர் விராலிமலைக்கென்று தனியாக EOவை போட வேண்டும் என்றார். செயல் அலுவலர் 1 என்றுதான் 2021ஆம் ஆண்டு வரையில் புதுக்கோட்டை தேவஸ்தான திருக்கோயிலுக்கு இருந்தது. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 2022ஆம் ஆண்டு 3 நிலை செயல் அலுவலர்கள் 4 பேரை நியமித்திருக்கின்றோம். அவர்கள் அனைவரும் புதுக்கோட்டையினுடைய இணை ஆணையர் அலுவலகத்தில் அமர்ந்து பணியாற்றுகிறார்கள். நீங்கள் கோரிய இந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றப்பட்டு புதுக்கோட்டை விராலிமலை கோயிலிலேயே உதவி ஆணையாளர் அலுவலகத்திற்கு ஏசி அளவிற்கு இருக்கின்ற பணி உயர்வை ஏற்படுத்தி இரண்டொரு நாட்களில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக நம்முடைய மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொண்டு, அதோடு மட்டுமல்லாமல் தஞ்சாவூர் தேவஸ்தானத்தில் கிட்டத்தட்ட 180 திருக்கோயில்கள் இருக்கின்றன. அது ஒரு கால விளக்கு எறிவதற்கு கூட பணமில்லாத சூழல். மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகுதான் 2022ஆம் ஆண்டு 3 கோடி ரூபாயை முதலில் வழங்கினோம். இன்றைக்கு அந்த தஞ்சாவூர் தேவஸ்தானம் திருக்கோயிலுக்கு 18 கோடி ரூபாயை ஆண்டுதோறும் வழங்குகின்றோம். இதுவரையில் அந்த திருக்கோயிலுக்கு மாத்திரம் 40 கோடி ரூபாயை வழங்கியிருக்கின்றோம். அதேபோல் கன்னியாகுமரி தேவஸ்தானம் திருக்கோயில் 2021ஆம் ஆண்டு 3 கோடி ரூபாய் தான் 470 திருக்கோயிலுக்கு ஒட்டுமொத்தமாக இருந்தது. அங்கே பணியாற்றுகின்ற பணியாளர்களுக்கு கூட 2000 3000 ரூபாய் என்று சம்பளம் இருந்த நிலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் படிப்படியாக உயர்த்தி இந்த ஆண்டு 18 கோடி ரூபாய் ஆண்டுதோறும் மானியம் என்று அறிவித்திருக்கின்றார். இதுவரையில் 58 கோடி ரூபாயை கன்னியாகுமரி தேவஸ்தான திருக்கோயிலுக்கும் மானியமாக வழங்கியிருக்கின்றோம். எரியாத இருள் சூழ்ந்த திருக்கோயில்களிலும் ஒளி தீபம் ஏற்றிய திராவிட மாடல் ஆட்சி என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.